பாரிஸ் ஒலிம்பிக்கில் அனைவரும் வியக்கும் அளவுக்கு வெள்ளிப் பதக்கம் வென்ற ஐம்பத்தி ஒரு வயது துருக்கி வீரர் இணையத்தில் வைரலாகும் காணொளி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு துப்பாக்கிச் சுடுதலில் பத்து மீட்டர் ஏர்பிஸ்டலின் கலப்பு பிரிவு இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் துப்பாக்கி சுடுதல் வீரருக்கே உரித்தான கவச உடை, அதிக சத்தத்தை உணராமல் இருக்க இயர்பட்ஸ், வெளிச்சத்தால் கண்கூச்சம் ஏற்படாமல் இருக்க கண்மறைவு திரை, கூலர்ஸ் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்களை அணிவித்திருந்தனர். ஆனால் இதுபோன்ற எந்தவித உபகரணங்களும் இல்லாமல் வெறும் டி ஷர்ட், பேண்ட், காதுகளில் இயர்பட்ஸ் மட்டும் அணிந்து கொண்டு வந்து அனைவரையும் வியக்கும் அளவுக்கு வெள்ளிப் பதக்கத்தை வென்று சென்ற துருக்கி வீரர்தான் தற்போது சமூக வலைதளங்களின் ஹாட்ஸ்பாட்டாக உள்ளார். அவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்று. இதுவரை ஐந்து முறை ஒலிம்பிக் போட்டியில் அவர் கலந்து கொண்டுள்ளார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு பீஜிங் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தற்போது அவர் அனைத்து ஒலிம்பிக் விளையாட்டுகளிலும் தொடர்ந்து விளையாடி வருகிறார். அதே நேரம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில்தான் அவர் முதல் முறையாக பதக்கம் வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.